தாராபுரத்தில் பானிபூரி கடைக்காரரை அரிவாளால் வெட்டி தாக்கிய வடமாநிலத்தவர் தப்பி ஓட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள சிங்கப்பூர் பாஸ்போர்ட் கடையில் பரபரப்பு சம்பவம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சித்திரைவிலிருந்து வந்த முத்துப்பாண்டி மகன் அருண்ராஜ் மற்றும் பாலமுருகன் மகன் அரவிந்த்குமார் ஆகியோர் அங்கு உள்ள சாலையோர பாஸ்போர்ட் கடையில் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் கடைக்கு வந்து நூடுல்ஸ் ஆர்டர் செய்தனர். 3 பிளேட் நூடுல்ஸ் கேட்டு அவர்களுக்கு முதலில் 2 பிளேட் வழங்கப்பட்ட பின்னர் இன்னொன்றை தயாரிக்க இருப்பதாக கடைக்காரர் தெரிவித்தார். இதற்கு மது போதையில் இருந்த வடமாநிலத்தவர்கள் இந்தியில் அவதூறான வார்த்தைகளை கூறியதாக கூறப்படுகிறது. இதனை எதிர்த்து அருண்ராஜ் மற்றும் அரவிந்த்குமார் வாக்குவாதம் மேற்கொண்ட நிலையில் அடையாளம் தெரியாத அந்த இருவர் திடீரென அரிவாளால் இருவரின் தலையில் தாக்கி தப்பிச் சென்றனர். காயமடைந்த இருவரும் உடனடியாக அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். சம்பவத்தன்று தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை பிடிக்க வலைவீசி தேடி வருகின்றனர்.